வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது மணிமேகலை பாலமுருகன். சேத்துப்பட்டியில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுகா அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வட்டக்கிளை தலைவர் பாபு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்றினார். செயலாளர் நா. முத்துவேலன் கோரிக்கைகளை வலியுறுத்தி உரையாற்றினார். ஊரக வளர்ச்சித்துறை வெற்றிவேல், வருவாய்த்துறை சுரேஷ், சத்துணவுத்துறை சேவகன், வேளாண் துறை ராஜாராம் உள்ளிட்ட பல்வேறு துறை அலுவலர்கள் கண்டன உரை நிகழ்த்தினர். முடிவில் பொருளாளர் மீனாட்சி நன்றி கூறினார். போராட்டத்திற்கும் 100க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் பங்கேற்றனர். கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
3000 சம்பளத்துக்கு வேலை பார்க்கும் சத்துணவு ஊழியர் அவர் இறந்து விட்டால், அவருக்கு ஆண் வாரிசு இருந்தால் அந்த ஆண் வாரிசுக்கு வேலை இல்லை என்று சொன்னா உன்னை விட அறிவு கெட்டவன் வேற யார்? அப்ப இதையெல்லாம் எவ்வளவு காலத்துக்கு சகித்துக் கொண்டிருக்க முடியும்? நீங்கள் எங்களை ஏமாற்ற முடியாது. நீங்க எந்த மாதிரி ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தாலும் நாங்கள் ஏமாற மாட்டோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம். நாங்கள் இனி புறப்பட்டு விட்டோம், தயாராகிவிட்டோம். இன்றைக்கு இங்கே நிக்கிறோம், இங்க நிக்கிறோம். நீங்க இப்படியே போனால் இன்னும் ஒரு 10 அடி தள்ளி நிற்கிறோம் இருக்காங்க. நான் ஏற்கனவே போன கூட்டத்தில் எங்க ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தில் பேசும்போது சொன்னேன், கலைஞர் கனவு இல்லம் என்று பெயர் வைத்தீர்கள், எங்கள் துறை அலுவலர்களை தூங்க விடாமல் செய்கிறீர்கள். இன்றைக்கு அதையே சொல்லுகிறேன். நீங்கள் போடுகிற திட்டங்கள் மூலமாக அதற்குரிய ஊழியர் கட்டமைப்பை கொடுக்க வேண்டும். காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும். சேத்துப்பட்டு ஊராட்சி ஒன்றியத்தில் சத்துணவுல பாதிக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலி. அப்ப காலி பணியிடங்களை கொடுக்க மாட்டீங்க. நாங்க ஓய்வூதியம் கேட்கிறோம், அதை கொடுக்க மாட்டீங்க. தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் என்கிற பெயரில் ஊழியர்களிடத்தில் அத்துக்கூலி கொடுத்து அவர்களை அடிமையாக்கி வேலை வாங்குவதை ஒரு நாளும் அரசு ஊழியர் சங்கம் அனுமதிக்காது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.